உள்ள நாலு பேர் இருக்கப்ப அடிச்சுக்கிட்டே இருந்தீங்கல்ல, தயவு செஞ்சு வேணாம். First come first.
அத.
வணக்கம் மக்களே. என்ன மக்களே, இது பிக் பாஸா இல்ல வேற ஏதாவது ஷோவா? எனக்கு சுத்தமா தெரியலையே. வீட்டுக்கு வந்திருக்க ஒரு சில பேர் சுத்தமா சரியில்லை பிரா. அவனை நடந்துக்கிறதாகட்டும் பேசுறதாகட்டும் எதுவுமே சரியில்லை பிரா. ஆ, பெண்கள் விஷயத்துல ரொம்ப ரொம்ப மோசமா இருக்காங்க. ஆல்ரெடி தண்ணி போல இந்த வீட்டுக்குள்ள பல தப்புகள் பண்ணாருன்னு சொல்லி தான் தண்ணி பழத்தை இந்த வீட்டோட வெளியெடுக்கணும்னு சொல்லிட்டு நம்ம போராடி அடி அடி அடிச்சு தண்ணி பழத்தை வெளியெடுத்தோம், ஓகேவா? ஏன்னா தண்ணி பழம் நடந்துகிட்ட விஷயங்கள் நிறைய தப்பா இருந்துச்சு. தடவுறதாகட்டும் பேசுறதாகட்டும் ஒரு மாதிரி முடியை பிடிச்சி மோந்து பாக்குறதாகட்டும் ஏகப்பட்ட விஷயங்கள் பண்ணார். அதனால தான் தண்ணி பழம் இந்த வீட்டுக்குள்ள இருக்கக்கூடாதுன்னு சொல்லி நம்ம அடிச்சு வெளியெடுத்தோம். அந்த வகையில கானா வினோத்துமே கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு விஷயத்துல மாட்டி இருந்திருப்பாரு, கண்டிப்பா ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு டாஸ்க்ல வந்து ரம்யா ஒரு மாதிரி கெட்டி பிடிச்சி ஒரு மாதிரி ஒரு மாதிரி பண்ணுவாப்ல. அப்ப ரம்யா கூட அந்த இடத்துல ஒரு மாதிரி அன்கம்ஃபர்டபுளா ஃபீல் பண்ணி ஒரு மாதிரி தள்ளி விட்டுருப்பாங்க. அந்த டாபிக் கூட நம்ம எடுத்து பேசியிருப்போம், இது சரியில்லை ஏன் இப்படி பண்ணாருன்னு தெரியலன்னு சொல்லிட்டு. பட் நம்ம அந்த இடத்துல எப்படி நினைச்சோம், சரி ஓகே ஏதோ டாஸ்க் வின் பண்ண ஆர்வத்துல பண்ணிட்டாரு போலன்னு சொல்லிட்டு அதையுமே பேசிட்டு தப்புன்னு சொல்லி பேசணும், பேசாமலாம் இல்ல, பேசிட்டு கடந்து வந்துட்டோம். சரி ஓகே திருந்திடுவார், ஏதோ தெரியாம பண்ணிருப்பாரு நினைச்சா ஒரு ரெண்டு நாளே திருப்பி அரோரா கிட்ட ஒரு மாதிரி நடந்துகிட்டார். கண்டிப்பா ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த லிவிங் ஏரியா சோஃபால உட்காந்து அரோரா ஒரு மாதிரி எதுக்கோ ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருப்பாங்க. சபரியும் அரோராவும் ஏதோ பேசிட்டு இருக்கும்போது சபரி ஏதோ சொல்லுவாப்ல, அதுக்கு வந்து அரோரா வந்து ஒரு மாதிரி ஃபீல் பண்ணி குனிஞ்சு அழுதுட்டு இருப்பாப்ல. அப்ப வேகமா ஓடி வந்த நம்ம Gana Vinoth வந்து டப்புன்னு அந்த இடத்துல உட்காந்து நம்ம அரோரா மேல அப்படியே விழுந்து கெட்டி பிடிச்சிருப்பாரு. கெட்டி பிடிச்சி ஒரு மாதிரி முதுகுல முதுகுல தட்டிட்டு முடிய பிடிச்சி ஒரு மாதிரி இழுத்துட்டு ஒரு சில விஷயங்கள் பண்ணியிருப்பாரு. அப்ப அந்த டாபிக் கூட எடுத்து பேசியிருந்தோம், ஏன் இப்படி பண்றாரு சரியில்லையே, ஓகே ஒரு ஃப்ரெண்ட் ஜோன்ல பழகுனாலும் அதுக்கு ஒரு லிமிட் இருக்குல்ல, அதுக்கு ஒரு லிமிட் இருக்கத்தான் செய்யுது. அப்படி இருக்கும்போது அதை தாண்டி போறாரு ஒரு மாதிரி பண்றாரு ஏன் தெரியலன்னு சொல்லிட்டு அப்பவும் பேசிட்டு சரி ஓகே அவங்க எதுவும் பெருசா ரியாக்ட் பண்ணல. அரோரா அந்த இடத்துல ஒரு மாதிரி அதை கண்டுக்காம விட்டுட்டாங்க. பட் இவர் பண்ற தப்பு தான் சொல்லி பேசிட்டு விட்டோம். பட் இப்போ பாத்தீங்கன்னா அரோரா கிட்ட கொஞ்சம் எல்லையை கடந்து தான் போயிட்டு இருக்காரு. கொஞ்சம் இல்ல ரொம்பவே எல்லையை கடந்து போன மாதிரி எனக்கு தோணுது. அரோரா பொண்ணு ரொம்ப ஃப்ரெண்ட்லியா எடுத்துக்கிறதுனால இவங்க அட்வான்டேஜ் எடுக்கிறாங்கன்னு எனக்கு தோணுது ப்ரோ. அதுல நான் ஒரு மூணு தடவை பார்த்துட்டேன். ஒரு மூணு தடவை அந்த அரோரா பொண்ணுகிட்ட அவர் ஒரு மாதிரி கொச்ச கொச்ச கொச்சன்னு போனார் பார்த்துக்கோங்க, ஓகேவா? நான் அப்பவே யோசிச்சேன் இது ஏதோ சரியில்லை சரியில்லைன்னு சொல்லிட்டு. இன்னைக்கு ஒரு பெரிய சம்பவத்தை பண்ணிட்டாப்ல, ஒரு மாதிரி நோண்டி இருக்காப்ல கைஸ், நோண்டி இருக்காப்ல. அந்த வீடியோ தான் இப்போ ட்விட்டர்ல பயங்கர ட்ரெண்டா போயிட்டு இருக்கு. நான் அப்பவே பேசணும்னு நினைச்சேன், வேற ஒரு பர்சனல் ஒர்க்ல இருந்தனால என்னால வீடியோஸ் பண்ண முடியல. என்னென்ன விஷயம் என்ன பண்ணியிருக்காரு அப்படிங்கறத மொத்தமா பாத்துடலாம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக்கும் தான் நம்ம வீடியோ ஒரு பத்து பேருக்கு சஜஸ்ட் பண்ணோம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு லைக்கை போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்ன பண்ணியிருக்காருன்னா, இன்னைக்கு காலங்காத்துல இந்த டாஸ்க் ஆரம்பிக்கும் போது ஓகேவா, டாஸ்க் ஆரம்பிச்சு கொஞ்ச நேரத்துல ஒரு மீட்டிங் மாதிரி போட்டு உட்கார்ந்து பேசிட்டு இருந்திருப்பாங்க. அப்படி பேசிட்டு இருக்கும்போது அரோரா அப்படி உட்கார்ந்துருக்காங்க, பக்கத்துல நம்ம வினோத் உட்கார்ந்துருக்காரு. அப்ப அரோரா வந்து எனக்கு தெரிஞ்சு ட்ரெஸ் மாத்திருந்தான்னு நினைக்கிறேன். அப்பதான் ஏதோ இன்னர் மாதிரி மாத்திருந்தான்னு நினைக்கிறேன். ஸ்லீவ்லெஸ் மாதிரி ஏதோ போட்டிருந்தாங்க, ஓகேவா? கண்டிப்பா உங்களுக்கே புரியும். ஸ்லீவ்லெஸ் மாதிரி ஒன்று போட்டிருந்தாங்க. போட்டுட்டு உட்கார்ந்துருக்காங்க. மேல வந்து அந்த ப்ளூ கலர் கோட்டை போட்டிருக்காங்க, அந்த டாஸ்க் கொடுத்துருக்க கோட்டை. அப்போ அவங்க ஜாலியா பேசிட்டு இருக்கும்போது ஏதோ கையை தூக்கி ஏதோ பண்ணிட்டு இருக்கும்போது கையை தூக்கி பேசினாங்களா, ஏதோ ஏதோ நார்மலி கையை தூக்குறாங்க. தூக்கும் போது Gana Vinoth பக்கத்துல இருந்து இப்படி கையை உள்ள விட்டு இப்படி சொல்லிடுறாரு ப்ரோ.
இல்ல இது என்ன பழக்கம்னு கேக்குறேன். எங்க இருந்து புடிச்சிட்டு வந்தீங்க இவங்க எல்லாரையுமே? ஏன்னா புரியல. நான் இது வரைக்கும் எந்த ஒரு பிக் பாஸ் சீசன்ல இப்படி பார்த்ததே இல்லை. உள்ள வர்ற எல்லாருமே ரொம்ப டீசெண்டா எப்படி இருக்கணும், என்ன மாதிரி நடந்துக்கணும், எப்படி பேசணும், எல்லா விஷயங்களும் தெரிஞ்சிருக்கும். ஆனா முதல் முறையா தமிழ் பிக் பாஸ்ல உள்ள வந்த முக்காவாசி பேர் ஏதோ ஒரு விஷயத்துல மோசமா தான் இருக்காங்க ப்ரோ. அந்த வகையில Gana Vinoth ரொம்ப ஓவரா போறாரு அப்படிங்கிறது உண்மை, ஓகேவா? அது இந்த கிளிப்ல நீங்க பார்த்தாலே தெரியும். வீடியோ கிளிப்பை ஃபர்ஸ்ட் ஆட் பண்ணிருப்பேன், கண்டிப்பா பார்த்திருப்பீங்க. ஒரு மாதிரி கையை அப்படி விட்டு அந்த இதுக்கு அப்படி விட்டு இப்படி பண்றாரு ப்ரோ. அவர் ஏதோ விளையாட்டுக்கு பண்றதை நினைச்சிட்டு இருக்காரு. அது விளையாட்டு கிடையாது, அதுக்கு ஒரு லிமிட் இருக்கு. நீ வந்து இங்க தொட்டு இப்படி சொரியறது வேற, இங்க சொரியறது வேறயா. என்னையா நினைச்சிட்டு இருக்கீங்க? யார் யா நீங்கெல்லாம்? ஒரு புரியல, ஒரு மாதிரி காஞ்சி போய் கிடக்குறீங்களா? என்ன பண்றீங்க? முக்கியமா Gana Vinoth நான் ரீசெண்டா கவனிச்சிட்டு இருக்கேன் ப்ரோ. அரோரா கிட்ட ஒரு மாதிரி ரொம்ப அட்வான்டேஜ் எடுத்துக்கிறாரு, ஓகேவா? இந்த மேட்டர் இருக்கா, இந்த மேட்டர் ரொம்ப தப்பு, ரொம்ப ரொம்ப தப்பு. ஆனா அந்த இடத்துல அரோரா என்ன பண்ணிட்டாங்கன்னா டக்குன்னு கையை கீழே இறக்கிட்டு டப்பு டப்புன்னு கையில ஒரு ரெண்டு தட்டை தட்டு போட்டுட்டு சும்மா அப்படிங்கிற மாதிரி தட்டி விட்டு போயிட்டாங்க. அவங்க சிரிச்சுக்கிட்டு ஒரு மாதிரி கையில மட்டும் அடிச்சுட்டு விட்டுட்டாங்க. பட் அது தப்பு. அவங்க என்னதான் அந்த இடத்துல உட்காந்து சிரிச்சுட்டு அதை விட்டாலுமே கண்டிப்பா அதை நம்ம பேசி ஆகணும், அது ரொம்ப தப்பு. இதே மாதிரி நேத்து நினைக்கிறேன், நேத்தும் ஆக்சுவலா அவங்க வந்து ஒரு பாடி can dress மாதிரி போட்டிருந்தாங்க. சைட்ல வந்து கொஞ்சம் கேப் இருந்துச்சு, ஓகேவா? சைட்ல வந்து இந்த சைட்ல கால் சைட்ல வந்து கேப் இருந்துச்சு. அவர் என்ன பண்றாருன்னா அந்த பொண்ணு வெளியே இருந்து டான்ஸ் ஆடிட்டு இருந்துச்சோ ஏதோ பண்ணிட்டு இருந்துச்சு. இவர் ஓடி போயிட்டு அந்த பொண்ணை பிடிச்சி ஒரு மாதிரி தூக்கிட்டார். ஒரு மாதிரி இப்படி கையை உள்ள விட்டு தூக்கி இப்படி சுத்திட்டாரு. சரி, தூக்கி சுத்துறது என்ன ப்ரோ தப்பு இருக்குன்னு கேட்டீங்கன்னா, ஒரு பொண்ணை நம்ம தூக்கி சுத்தும் போது அந்த பொண்ணு என்ன ட்ரெஸ் போட்டிருக்காங்க, எப்படி தூக்குனா கரெக்டா இருக்கும், இந்த மாதிரி கை வச்சா கரெக்டா இருக்குமா, அந்த பொண்ணு கம்ஃபர்டா ஃபீல் பண்ணுவாங்களா, எல்லா விஷயத்தையும் பார்க்கணும். சும்மா தூக்கக்கூடாது. பொதுவாக நம்ம வெளியே வெளியே ஒரு இடத்துல ஃப்ரெண்ட்ஸை தூக்கும் போது நம்ம அவ்வளோ விஷயங்கள் யோசிப்போம். இப்படி ஒரு நேஷனல் டெலிவிஷன்ல நிறைய விஷயங்களை யோசிக்கணும். ஏன்னா சுத்தி அறுபது கேமரா இருக்கு. அந்த பொண்ணு ட்ரெஸ் எப்படி தூக்கும் எப்படி தூக்காதுன்னு நமக்கு நமக்கு தெரியாது, ஓகேவா? அந்த வகையில இவர் ஓடி போய் என்ன பண்றாருன்னா டக்குன்னு கையை விட்டு தூக்கிட்டாரு. தூக்கும் போது அந்த அந்த ட்ரெஸ் என்னாச்சுன்னா ஒரு சைடு அப்படியே ஃபுல்லா தூக்கிச்சு. ஒரு சைடு அப்படியே ஒரு மாதிரி ட்ரெஸ் ஃபுல்லாவே நவுண்டுட்டு அந்த பொண்ணு டக்குன்னு பிடிச்சி ட்ரெஸ் ஒரு மாதிரி இழுத்துட்டு ஒரு மாதிரி சிரிச்சுட்டு இது பண்ணோன்னு டக்குன்னு அவர் இறக்கி விட்டார். அதுவுமே தப்பு தான். நீங்க சொல்லலாம் ப்ரோ அவர் ஃப்ரெண்ட்லியா தூக்குனாரு ப்ரோன்னு சொல்லிட்டு. ப்ரோ நான் தூக்குனதை தப்பே சொல்ல, நீங்க ஃப்ரெண்ட்லியா பழகுறீங்க தூக்குங்க ஓகே. அந்த பொண்ணு என்ன ட்ரெஸ் போட்டிருக்கா, நீங்க எந்த இடத்துல இருக்கீங்க, உங்களை சுத்தி எங்கெல்லாம் கேமரா இருக்கு, எல்லா விஷயத்தையும் பார்க்கணும் ப்ரோ. பாடிகான் ட்ரெஸ் போட்டிருக்கு, ஒரு பாடிகான் ட்ரெஸ் போட்டிருந்தா கீழே வந்து டப்புன்னு ஓப்பன் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? ஆப்போசிட்ல ஒரு கேமரா இருக்கு, என்ன பண்ணுவீங்க? அந்த கேமராலாம் என்ன வெறும் two M P four M P camera நினைச்சிட்டு இருக்கீங்களா? ஹை குவாலிட்டி கேமரா. ஏதோ ஒண்ணு தெரியாம கிளிக் ஆகி லைவ்ல வந்துட்டுப்பா, என்ன பண்ணுவீங்க? என்ன பண்ண முடியும்? அப்ப இஷ்டத்துக்கு பண்ணிட்டு இருக்காரு எதுக்கு? இப்ப நம்ம தண்ணி பழத்தை ஆப்போசிட் பண்ணி பேசணும்ல, வீட்டுக்குள்ள தப்பா நடந்துக்கிறாரு தப்பா நடந்துக்கிறாருன்னு சொல்லிட்டு. அப்ப இவருக்கும் கண்டிப்பா நம்ம ஆப்போசிட் பண்ணி பேசிதான் ஆகணும். வீட்டுக்குள்ள என்னதான் ஃபன் கொடுத்தாலும் சரி, என்னதான் அந்த வீட்டை கொஞ்சம் கலகலன்னு வச்சுக்கிட்டாலும் சரி, இவர் பண்றது தப்பு தான் ப்ரோ. இவருமே எல்லை மீறி போக தான் செய்றார். நான் முன்னாடியே சொல்லியிருப்பேன், ஷோ விளங்கணும்னா ஒண்ணு இந்த ரெண்டு பேர்ல யாரையோ ஒருத்தரை தூக்கிருங்க, இல்ல ரெண்டு பேரையும் தூக்கிருங்க, அப்பதான் விளங்கும்னு நான் நினைச்சேன். பட் நான் சொன்னது அந்த சண்டை, இந்த பாடி ஷேமிங் பண்றது அதை வச்சு சொன்னேன். பட் இப்போ அவர் அந்த பாடி ஷேமிங் கிண்டல் பண்றதெல்லாம் விட்டுட்டாரு. ஏன்னா தண்ணி பழம் இல்லைல்ல, அதை விட்டுட்டு இப்போ அடுத்து என்ன பண்ணேன்னு தெரியாம ஒரு மாதிரி அரோரா பின்னாடி இது பண்ணிட்டு இருக்காரு. அவர் ஃப்ரெண்ட்லியாக தான் பழகுறாருப்பா, ஓகேப்பா உங்க சைட்லேருந்தே சொல்கிறேன், அவர் ஃப்ரெண்ட்லியாக பழகுறாரு, அந்த பொண்ணுக்கு பெருசாக எதுவும் தோணல, அந்த பொண்ணு ஜாலியாக பழகுது. பட் இருந்தாலும் நம்ம எந்த இடத்துல இருக்கோம், என்ன மாதிரி இடத்துல இருக்கோம், இங்கே எப்படி நடந்துக்கணும், அந்த விஷயத்தை கொஞ்சம் பார்த்து புரிஞ்சு நடந்துக்கணும் ப்ரோ. சும்மா எல்லாம் இது பண்ணிட்டே இருக்கக்கூடாது, ஓகேவா? இன்னைக்கு காலையில் இன்னொரு சம்பவம் கூட நடந்திருக்கும், கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. என்னன்னா அந்த பொண்ணு காலையில் ரோஸ் கலர் சாரி போட்டிருந்தாங்க, அப்படி தானே? அப்போ ரோஸ் கலர் சாரி போட்டிருந்தாங்க, சாரி போட்டு உட்காந்துருக்காங்க. அந்த சாரி வந்து ஒரு மாதிரி அந்த அந்த சாரிக்கு என்ன பேர் சொல்லுவாங்க, சில்கா, ஒரு மாதிரி அந்த துணி வந்து ஒரு மாதிரி டப்பு டப்புன்னு இதாகும்லங்க, ஒரு மாதிரி கொல கொலன்னு கிடைக்கும்ல, அந்த அந்த சாரி தான் போட்டிருந்தாங்க. அப்போ அந்த பொண்ணு பக்கத்தில் உட்காந்துருக்காப்பா. இவர் டக்குன்னு வந்தவர் என்ன பண்றாருன்னா டப்புன்னு அப்படி மேலே கையை போட்டு ஒரு மாதிரி அப்படின்னு இருக்காரு, ஓகேவா? அது பெருசா தப்பா இல்லைனாலும் இவர் தொடர்ந்து அந்த விஷயத்த பண்ணிட்டு இருக்கும்போது தப்பா தான் தோணும். இவர் தொடர்ந்து அந்த விஷயத்த பண்ணிட்டே இருக்காரு. அந்த பொண்ணை பார்த்தாலே டப்பு டிப்புன்னு கையை போட்டு இது பண்றது, கழுத்தை பிடிச்சி நெரிக்கிறது, கையை பிடிச்சி இழுக்கிறது, காலை பிடிச்சி இழுக்கிறது, இப்படி செய்யும் போது கண்டிப்பா தப்பா தான் தெரியும். இவர் அப்படித்தான் பண்றாரு. என்ன பொறுத்த வரைக்கும் நான் ஓப்பனா சொல்ல போனா Gana Vinoth அரோரா வந்து கொஞ்சம் ஃப்ரெண்ட்லியா பழகிறத கொஞ்சம் அட்வான்டேஜா எடுத்துக்கிறாரு நான் நினைக்கிறேன். ஒரு மாதிரி ஜாலியா எடுத்துக்கிட்டு எப்படி வேணா இருக்கலாம், பசங்க கூட இருக்க மாதிரி சும்மா இருப்போம், பசங்களை சும்மா இது பண்ற மாதிரி பண்ணணும்னு சொல்லி பண்ணிட்டு இருக்காரு. அது ரொம்ப தப்பு, ரொம்ப ரொம்ப தப்பு. அவர் அதை கண்டிப்பா மாத்திக்கணும். ஒண்ணு இதுக்கு பிக் பாஸ் சைட்ல கூட்டு ஒரு வார்னிங் மாதிரி கொடுக்கணும், பழகுற விஷயங்களை பார்த்து பழகுங்க, அது கொஞ்சம் புரிஞ்சு நடந்துக்கோங்கன்னு சொல்லி சொல்லணும். இல்லைன்னா கண்டிப்பா அசிங்கப்பட்டு தான் அந்த வீட்டை விட்டு வெளியே போவார். ஏன்னா தண்ணி பழத்தையே சொன்னோம்ல, தண்ணி பழம் அந்த வீட்டுக்குள்ள பயங்கரமா பேசினார், பயங்கரமா ஒரு மாதிரி அட்வான்டேஜ் எடுக்க ட்ரை பண்ணார். அவரே அடிச்சோம், இவர் எங்க அட்வான்டேஜே எடுத்துட்டு இருக்காரு, ஓகேவா? ஆல்ரெடி அங்க கெட்டி பிடிச்சாரு, இன்னொரு தடவை கெட்டி பிடிச்சாரு, அப்புறம் நேத்து பிடிச்சி தூக்கிட்டு சுத்தினாரு, அப்புறம் இன்னைக்கு காலைல மேல விழுந்து திருப்பி கட்டி பிடிக்கிறாரு, இப்போ பாத்தீங்கன்னா பிடிச்சி நோன்றாரு. இதை விட்டுக்கிட்டே இருந்தா இவர் என்ன வேணா பண்ணுவார். அப்படி இதை விட்டுக்கிட்டே இருந்தா அவர் என்ன வேணா பண்ணுவார். நான் பல இடங்களை நோட் பண்ணியிருக்கேன் ப்ரோ. ஆனா இதெல்லாம் அதெல்லாம் இப்ப பார்க்கும்போது இது கூட என்னால கனெக்ட் பண்ண முடியுது டக்குன்னு. பல இடங்கள்ல நான் ரேண்டமா பார்த்துருப்போம்ல, சும்மா அரோரா நிற்பாங்க, டப்பு நம்ம வினோத் அங்க போய் பேசிட்டு இருப்பார், பேசும்போது கையை பிடிச்சி இழுக்கிறது, கையை பிடிச்சி இழுத்துட்டு போறது, இல்லாட்டா அந்த கெட்டி பிடிக்கிறது, கையை மேல தூக்கி போடுறது, இந்த மாதிரி பண்ணுவார்ல. அதை நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு மாதிரி சும்மா ரேண்டமா பார்த்துட்டு போயிருப்போம், ஓகே ஏதோ ஃப்ரெண்ட்லியா பண்றாங்கன்னு சொல்லிட்டு. பட் இந்த மாதிரி விஷயங்களை பார்த்ததுக்கு அப்புறம் அதையுமே ஒரு தப்பான கண்ணோட்டத்துல தான் பார்க்க வைக்குது. அப்ப இவர் உண்மையாவே அட்வான்டேஜ் தான் எடுத்துட்டு இருக்காரா? அரோரா கிட்ட பயங்கரமான அட்வான்டேஜ் எடுத்து அந்த பொண்ணு ஃப்ரீயா இருக்கா, ஃப்ரெண்ட்லியா இருக்கா, நம்ம என்ன வேணா பண்ணிக்கலாம்னு சொல்லி யோசிக்கிறாரா என்ன? எனக்கு எனக்கு கேட்க வைக்குதுப்பா. இவர் அப்படித்தான் பண்றாரு. ஸோ ரொம்ப கேவலமான விஷயத்த பண்ணிட்டு இருக்காரு. ஒன்று, இதை இது சாட்டர்டே சண்டே கூட இதை அட்ரஸ் பண்ண மாட்டாங்க ப்ரோ. ஏன்னா இது ரொம்ப ஒரு மாதிரி சென்சிட்டிவான விஷயம், இதை டப்புன்னு அட்ரஸ் பண்ண மாட்டாங்க. அதனால தான் சொல்றேன், ஒன்று கன்ஃபரன்ஸ் ரூம்ல கூட்டு ஏதாவது ஒன்று சொல்லி வார்னிங் கொடுக்கணும். இல்லைன்னா கண்டிப்பா அசிங்கப்படுவார், கண்டிப்பா அசிங்கப்படுவார். அது அங்கதான் போய் நிற்கும். வேணா பாருங்க. ஒண்ணு அரோரா புரிஞ்சுக்கணும், அரோரா கொஞ்சம் புரிஞ்சு தெரிஞ்சு இது சரியில்லை அப்படின்னு சொல்லி தள்ளி போகணும். இல்லைன்னா கஷ்டம் தான். ஏன் காமு மாமா கிட்ட பழகுதுப்பா அந்த பொண்ணு. காமு மாமா கூட அப்படி எதுவும் பண்ணி நான் பார்க்கலப்பா. அவர் ஜாலியா தான் போயிட்டு இருக்காரு. அவங்க அவங்க ரெண்டு பேருக்கான பாண்டிங் எனக்கு வர வர பிடிச்சிருக்கு. அவங்க அவங்க ரெண்டு பேரும் ஒரு மாதிரி வைபா ஃபீல் ஆகுறாங்க எனக்கு.
முன்னாடி ஒரு மாதிரி தெரிஞ்சு, பட் இப்போ எனக்கு அது பார்க்கும்போது அவங்க ரெண்டு பேரும் ஒரு வைபா ஃபீல் ஆகுறாங்க. பாட்டு போட்டு அப்பப்போ ஆடுறது பாடுறது ஒரு மாதிரி பேசிக்கிறது, அதெல்லாம் உண்மையாவே ஒரு ஃப்ரெண்ட்ஸ்குள்ள இருக்கிற ஒரு விஷயம் மாதிரி எனக்கு தோணுது. ஆனா இவர் தப்பு பண்றாரு ப்ரோ, சத்தியமா சொல்றேன், இவர் தப்பு பண்றாரு, திருத்திக்கணும், இல்லைன்னா திருத்தப்படுவார். இதுதான் என்னோட கருத்து. இதை பத்தி நீங்க எப்படி நினைக்கிறீங்க, இதை எப்படி நீங்க பாக்குறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்தல பார்க்கலாம்.